ஒரு சகோதரர் அவர் மதீனாக்கு போனார் மதீனாவுக்கு போனா அந்த ஊர்ல உள்ள ஒருத்தர் இந்த மதீனாவுடைய மக்களுக்கு மதீனாவுடைய பொறுமதி விளங்குதில்லை எனவே அவங்களோட பயான்ல இந்த மதீனாவை புகழ்ந்த ஒரு கவிதையை சொல்லுங்கன்னு கொடுத்தாரு அந்த முழு மதீனா மக்களையும் பார்த்து அவர் கரீம் وَشَوْقُ الْفُؤَادِ إِلَيْهَا عَظِيمٌ அதை அவர் சொல்றார் அத்தைனா லிதாரின் நபியில் கரீம் சங்கியான நபிசல்லாஹு அலஹி வசல்லம் வாழ்ந்த பூமிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் வஷவுக்குள் ஃபுஆதி இலைஹா அபீம் அந்த ஊரை பத்தி அந்த ஊரை பார்க்கணும் அந்த ஊர்ல வந்து இருக்கணும் நபிசல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களை ஜியாரத் செய்யணும் என்றதெல்லாம் எங்களோட பெரிய ஆசையா இருக்கிறது இப்போ மதீனா மக்களை பார்த்து சொன்னாரு ஃபதூபாலதும் அந்துமு அமிலஹா விஹாதல் மு பாமி மஹாதன் அயம் உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் தூபாலகு அந்துமு அஹிலஹா இந்த மதீனாவுடைய மக்களே நீங்க தானே இந்த மதீனால வாழ்றவங்களே நீங்க தானே பிறங்க சொன்னார் بأرض المدينة سحب كرام تفانوا تفانوا وضحوا لكي لا نهي وما بين من باره سيدي وروضة من نعيم أرسلنا أرض بأرض المدينة المدينة وديه بومي இது சஹாபாக்கள் நடமாறின ஒரு பூமி இது மதினா நீங்க எங்க காலை வச்சாலும் அது யாரோ ஒரு சஹாபி மிதிச்ச பூமியா தான் உலகத்துல அவ்வாறு நூத்துக்கு நூறு திருப்திப்படுத்தின மக்கள் வாழ்ந்த பூமி இந்த உலகத்துல அவங்க செஞ்ச ஒரே ஒரு வேலை அவங்க அவங்கள புல்லாகவே கொண்டாங்க அவங்கள உடல் பொருள் எல்லாத்தையுமே அவங்க உலகத்துல கொண்டாங்க என்ன காரணம் உலகத்துல முஸ்லீம்கள் கஷ்டம் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா வாழணும் என்றதுக்காக அவங்களோட அவ்வளோ தியாகங்களையும் அவங்க செஞ்சது நாங்கள் தான் நிம்மதியா சந்தோஷமா வாழ் அதோட சொன்னார் இந்த மதினாலதான் அவங்களோட மிம்பருக்கும் அவங்களோட வீட்டுக்கும் இடையில தான் சொருக்கத்தினுடைய பூங்காரிக்கு என்று சொன்னார் அவரோ சிறந்த ஒரு பூமி நாங்க ஒவ்வொருத்தரும் நீயத்து வைப்போம் இது ஹஜ்ஜுடைய காலம் என்பதனால் அந்த சிறப்புகள் சொல்லப்பட்டுச்சு அல்லாஹ் மூத்துக்கு முன்னுக்கு அந்த பூமிக்கு எங்களை அனுப்பி அது அலஹி வசல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்து எங்கட சலாத்த சொல்லி துனியாவுடைய வாழ்க்கையும் ஆகரத்துடைய வாழ்க்கையும் சிறந்த வாழ்க்கையாக மாறக்கூடிய தாலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக